பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன் 15ஆம் தேதி 14ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். 18ஆம் தேதி சூரியன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அடுத்து சனி பகவான் வக்ரமாய் கும்ப வீட்டில் நோக்கி பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஆல்ரெடி கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள். அதே மாதிரி இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, 2ஆம் தேதி 3ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழா கோலமாக இருக்கும் நாடு முழுவதும். கம்பெனிகளில், அலுவலகங்களில், இல்லங்களில் ஆயுத பூஜை, அதாவது புத்தகங்கள் நடத்துகிறவங்க, தொழில் செய்கிற அத்தனை நிறுவனங்களிலும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விசேஷமாக இருக்கும். அப்படி கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகைன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை. இருள் நீங்கி ஒளிரட்டும், எல்லார் வாழ்க்கையிலையும் ஒளி வீசட்டும். நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நமக்கு வந்து நேயர்கள் நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு அனுப்பி ஜாதகமும் பார்க்குறீங்க. நிறைய கமெண்ட்ஸில் நல்ல கருத்துக்களை சொல்கிறீங்க. நேயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து பொது பலன் தான். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் நம்ம பொதுவாக சொல்கிறது தான். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாத பலன் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியில் 10 கோடி பேருக்கு மேலே பிறந்திருப்பாங்க. 15 வயசில் இருக்கிறவங்களுக்கும் 50 வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அப்போ நம்ம பொதுவாக தான் சொல்ல முடியும். இது பொது பலன் தான். தேவைப்பட்டால் உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த மாதத்தை நம்ம கிரகங்களை சொல்லிட்டோம், விசேஷங்கள் சொல்லிட்டோம். மீண்டும் நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரி அம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள், இந்த மாத விசேஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னாலே நான் என்ன பேர் வச்சுருக்கேன்? கலங்கரை விளக்கம் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். கலங்கரை விளக்கம்னா என்ன?
ஒளி கொடுக்கறது, வழி காட்டுறது, அதான் கன்னி ராசி கலங்கரை விளக்கம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது, ஒளி கொடுக்கறது, வெளிச்சம் கொடுக்கறது, இதுதான் கன்னி ராசி. ரொம்ப அற்புதமான ராசி. என்ன காரணம்னா புதன் அங்கே தான் உச்சமாவார், மூலத்திரிகோணமாவார், சொந்த வீடு. சரி, இப்போ இந்த மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் ராசியில இருக்கு. முதல் பாயிண்ட். சுக்கிரன்னா என்ன? அழகு, கலை, உணவு, லக்ஸரியான உணவுப் பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு, ஆடம்பரமான வீடு, உடம்பு அழகாக இருக்கிறது, மனசு தெளிவாக தூய்மையாக இருக்கிறது, நேர்மையாக உண்மையாக இருக்கிறது, எல்லாமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ராசியிலே இருக்கு. அப்போ எப்படி இருக்கீங்க நீங்கள் இந்த மாதம்? எப்படி இருக்க போறீங்க? மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, தேஜஸாக இருப்பீங்கன்னு அர்த்தம். பொதுவாக சுக்கிரன் இருந்தாலே இதுதான் அர்த்தம். ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் யாரு? 9 கூடிய பாக்கியாதிபதி, பாக்கியம். அப்போ எல்லா வகையான பாக்கியமும் இந்த மாதம் கிடைக்கும். கடந்த மாதங்களில் ஏதாவது தடைகள் இருந்தால், தாமதம் இருந்தால், கிடைக்க வேண்டியது வருமானமோ இல்லை ஒரு பொருளோ கிடைக்காம இருந்தால் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்? சுக்கிரன் ராசியில, அது மட்டும் இல்லை, அவர் பாக்கியாதிபதியும் கூட. அது மட்டும் இல்லை, ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தானே. ரெண்டுனா என்ன? பேசுறது. ரெண்டுனா கண்ணு, பல்லு, குடும்பம், எல்லாத்துக்கும் மேலே வருமானம். அப்போ அந்த கிரகம் ராசியில இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன சார், எந்த மாசத்தை விட இந்த மாதம் வருமானம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை இருக்காங்க. சுக்கிரன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சுக்கிரன். புதனும் சுக்கிரனும் நண்பர்கள், உங்களுக்கே தெரியும். அப்போ புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது இது அதை விட சிறப்பு. வருமானம், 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 குடும்பம், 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 இதுலேயே உங்கள் சிந்தனை இருக்கும். ஏன்? நீங்களே போய் ரெண்டுல இருக்கீங்க, பணம் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கீங்க, பேசுகிற இடத்துல இருக்கீங்க. புதனாலே புரோக்கிங், தரகு, கமிஷன், கம்யூனிகேஷன், நகைச்சுவை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, கையெழுத்து, டாக்குமெண்ட், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அபரிவிதமான யோகம் உண்டு. படிக்கிற பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு அதை விட சிறப்பு. அதை விட சிறப்பு குரு பார்வையில் இருக்கு. இது பாருங்க, இது அதோட சிறப்பு. குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு யாரை பார்க்கிறாரு? உங்க ராசிநாதன் புதனை பார்க்கிறாரு. 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய சூரியனை பார்க்கிறாரு. 3 8 கூடிய அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறாரு. அப்ப விபத்து இல்லை, கடன் இல்லை, வியாதி குறையுது, திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று உண்டு. ஆனா ராசிக்கு 2ல சூரியன் செவ்வாய் இருக்கும்போது கண்ணுக்கோ பல்லுக்கோ ஒரு சிறிய மருத்துவ செலவோ, குத்திக்கிட்டேன் சார், ரத்தம் வருது சார், கண்ணு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், மருத்துவ செலவு இருக்கும், பெரிய பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். ஆனால் யாராவது கண் ஆப்ரேஷன் பண்ணணும் சார், டாக்டர் சொல்லியிருக்காரு, பண்ணா தேவையில்லை அப்படின்னா இப்போ பண்ணிக்கலாம். ஏன்னா குரு பார்வையில் ராசிநாதன் இருக்கிறதுனால. சரி சார், மூணாம் இடம் என்பது தம்பி, அந்த செவ்வாய் ராசியோட சேர்ந்து இருக்கு. அப்ப நீங்களும் தம்பியும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கலாம், அது முன்னேற்றம் உண்டு. மூணாம் இடம் என்பது மாமனார், அதோட சேர்ந்து புதன் இருக்கு. அப்ப நீங்க மாமனாரோட சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம், அதாவது மாமனாருடைய தொழிலை நீங்க எடுத்து செய்யலாம். சூரியன் தான் 12 கூடையவர். அப்ப வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். வெளிநாடு யாராவது போகணும்னா போகலாம், இல்லை வெளிநாட்டில் இருந்தால் தீபாவளிக்கு இந்த மாதம் வரலாம். அல்லது நீங்கள் தயார் பண்ணுற பொருட்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புறது, வெளிநாட்டிலேருந்து வாங்குறது, அது சம்பந்தமான வெளிநாட்டு வருமானம், மாநில வருமானம் உண்டு உண்டு உண்டு. சரி, அடுத்து பாருங்க, ராசியில் இருக்க சுக்கிரன் நேர ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழுன்னா என்ன? கலத்தரஸ்தானம், கூட்டாளி, சமுதாய சேவை, பார்ட்னர், கூட்டு தொழில், நீங்கள் சம்பந்தப்படுற இடம், சம்மந்தி, இது எல்லாம் சொல்றது சுக்கிரன். சுக்கிரன் தான் இப்பதான் சொன்னேன் பாக்கியாதிபதினு. அப்ப பாக்கியாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமண யோகம் உண்டு. ஏற்கனவே ராசி நாதன் புதனை குரு பார்க்கிறார், அதனாலையும் திருமணம் உண்டு. ராசியில இருக்கிற சுக்கிரன் ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்தையே பார்க்கறதுனால அதனாலையும் திருமண யோகம் உண்டு. சரி, அல்லது உங்களுக்கு ஏதாவது சம்பந்தியோடையோ இல்லை ஒரு பார்ட்னரோடைய மன வருத்தம் ஏதாவது இருந்தால் இந்த மாதம் அது சரியாகும். அடுத்து ஐந்தாம் இடம் குலதெய்வம், அது நிறைய பேசியிருக்கோம். குலதெய்வம், அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், உயர்கல்வி, ப்ரமோஷன், அதெல்லாம். அந்த கிரகம் 7ல இருந்து இப்ப வக்ர கதியில பின்னோக்கி நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஐந்தாம் வீட்டு வேலையை செய்ய, ஆறாம் வீட்டு வேலையை செய்யும். ஆனா அஞ்சு குடையர் 6ல இருக்கும்போது நல்ல சர்வீஸ், நல்ல வேலை கிடைக்கும். சனின்னா அந்நிய தேசம், சனின்னா அந்நிய பாஷை. இப்பதான் சொன்னேன் வெளிநாட்டு பணம் வரும்னு. அப்ப ராகும் சேருது, ராகும் வேற மொழி பேசுறவங்க, வேற பாஷை பேசுறவங்க, சனியும். அப்ப வெளியில போய் தொழில் பண்றவங்களுக்கு, வெளியில போய் வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான யோகம் உண்டு. மைனஸ் இருக்கா சார்? இருக்கு. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லணும்னா செவ்வாய் அஷ்டமாதிபதி திரும்ப அவர் எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். யாரோட சேர்ந்து பார்க்கிறார்? ராசிநாதனோட சேர்ந்து பார்க்கிறார். வேற யாரோட சேர்ந்து பார்க்கிறார்? விரையாதிபதியோட சேர்ந்து பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடம்னா என்ன? ரகசியம் சொல்றது, மர்மஸ்தானம் சொல்றது, புதைபொருள், ஆராய்ச்சி, பினாமி சொத்து, இதுலெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு அதுல லாபமும் இருக்கு. ஆனா 8 என்பது திடீர் விபத்து, திடீர் விரயமும் இருக்கு. ஒரு சிறிய அளவு இருக்கும், பெருசா வந்துடாது. ஏன்? அந்த அஷ்டமாதிபதி செவ்வாயை குரு பார்க்கறதுனால பெருசா ஒன்றும் வந்துடாது. ஒருவேளை தீபாவளிக்கு குழந்தைங்களா இருந்தால், கன்னிராசி குழந்தைங்களா இருந்தால் பட்டாசு வெடிக்கும்போது கவனமாக இருக்க சொல்லுங்க. ஏதாவது சின்னதாக நெருப்ப காயங்கள் எதுவும் பட்டுரும். இல்லை டூ வீலர் காரில் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் சூரியன் செவ்வாய் ஒன்று சேர்ந்து 2ல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அடி வயிறு, யூரினரி இன்ஃபெக்ஷன், ஹீட்டு சம்பந்தமான ஒரு டிஸ்டர்பன்ஸு யூரின் போகிற இடத்துலையோ மோஷன் போகிற இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் இல்லை. குரு பார்வை இருக்கிறதுனால மைனராக இருக்கும். அப்போ உணவு பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்திக்கிறது, உரப்பு புளிப்பை குறைச்சி சாப்பிட்றது நல்லது. 10ஆம் இடத்துல குரு இருக்கே சார், பொதுவாக 10ல் குரு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 10ல் குரு இருந்தாலும் ஒரு மாற்றம், ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். வீடு மாற்றுறேன் சார், கடையை மாற்றுறேன் சார், ஒரு வண்டியை மாற்றுறேன் சார், ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஆக இந்த மாதம் முழுவதும் குரு பார்வையில் ராசிநாதன் இருக்கிறாரு. சூரியன் செவ்வாயோடு சேர்ந்ததுனால உங்களுடைய புகழ், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய படிப்பு வெளிச்சத்துக்கு வரும். இந்த மாதம் உண்மையிலேயே பிரகாசமான மாதம் உங்களுக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகின்ற சந்திராஷ்டிரம் அந்த நாட்களில் கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. டூ வீலர், காரு, பேங்க்கில் வரவு செலவு பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் நடத்துகிறவங்க, பணம் கையில் புழங்குற தொழிலில் இருக்கிறவங்க கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றா இருக்குது. சுக்கிரன்னா மனைவி, சந்திரன்னா தாய். அப்போ அம்மா மக, அம்மா மாமியா மருமக ஒற்றுமை இந்த மாதம் நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி 7ஆம் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கும் அழகு, மனைவிக்கு நல்ல ஜாப்பு, மனைவிக்கும் கணவனுக்கும் நல்ல இணக்கம், புரிகுதல் அத்தனை உண்டு. உண்மையிலேயே இந்த அக்டோபர் மாதம் ஒரு யோகமான மாதம். ஓம் நமச்சிவாய.